Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னோடய உயிர் நண்பனோட தோட்டத்தில். அவர் இன்னைக்கு அகால மரணம் அடைந்து விட்டார். இருந்தாலும் என் உயிர் நண்பன் எப்பவுமே என் மனசில் குடியிருப்பாங்க. அவங்க தோட்டத்தை பார்க்குறேங்க. அதாவது ஒரு வீடுனா இப்படி தான் இருக்கணுங்க. வெளியில் பாருங்க எப்படி எத்தனை பூச்செடி, அதாவது வாழை, மல்லிகைப்பூ, ஜாதி முல்லை, செண்பகப்பூ இல்லாத செடியே கிடையாது. அப்படி ஒரு பராமரிக்கிறாங்க. இன்றைக்கி என்னோடய உயிர் நண்பன் அகால மரணம் அடைந்தார். ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருப்பேங்க. என்றைக்குமே என்னோடய உயிர் நண்பன்னா அவர் தான். அது எந்த வித மாற்றம் இல்லை. எந்த காலத்துலையுமே என் நெஞ்சில் குடியிருக்கும் உயிர் நண்பன் தோட்டத்தில் பாருங்கள். கருவேப்பந்தழை, செண்பகப்பூ இல்லாத மரமே கிடையாது. ஒரு சின்ன வீடியோ தான். வீடுனா இப்படி இருக்கணுங்க. எப்படி பராமரிக்கிறாங்க, பூச்செடிகள்லாம் அந்த அழகாக பராமரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு சின்ன மினி வீடியோ பாருங்க. இது ஒரு பெரிய மரம். அதாவது வெயில் வந்தால் இங்கே வந்து ஜாலியாக உட்காந்துடலாம். மொத்தத்தில் இது ஒரு அக்ரி சம்மந்தமான வீடியோ பாருங்கள். அந்த பூச்செடி பாருங்க. பாரு இட்லி பூ எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது பாருங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஒரு மல்லிகைப்பூ, அது ஒரு மல்லிகைப்பூ, அப்புறம் இந்த வகையான ஒரு மல்லிகைப்பூ, ஜாதி முல்லை, கொய்யாப்பழம், கருவேப்பந்தழை எல்லாமே இருக்குதுங்க. இது பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்னென்னா கரெக்டாக தண்ணி விடணும். எப்படி நீட்டாக வச்சுக்கிறாங்கன்னா அந்தளவுக்கு ஒரு நீட்டாக வச்சுருப்பாங்க. என் உயிர் நண்பன் இல்லாவிட்டாலும் அவர் என்னோட வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாரு. பாருங்கள், இந்த செடிகளை பாருங்கள். அங்கே பாருங்க, அரளிப்பூ பாருங்க. எல்லா விதமான பூச்செடியும் இருக்குங்க. இல்லாத ஒரு பூவே கிடையாது. மொத்தத்தில் இது பூக்கள் சம்மந்தமான ஒரு வீடியோ. வாழை மரம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ ஒரு அழகான ஒரு பூ சம்மந்தமான வீடியோ தான். மொத்தத்தில் இதை பிடிச்சிருந்தா பார்க்க, பிடிக்காது பார்க்காதீங்க. பாருங்கள், மல்லிகைப்பூ எப்படி பூத்து கிடக்குன்னு பாருங்கள். வாழை மரம் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அட்டகாசமான ஒரு பூ சம்மந்தமான வீடியோ தான். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருந்தால் பூச்செடிகள் வச்சு பூக்களை பராமரியுங்கள். வீட்டை அழகாக சுத்தமாக வையுங்கள். ஒரு வீடு சுத்தமாக இருக்குன்னா நம்ம வெளியில் செடி கொடி மரங்கள்லாம் வச்சா தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பூக்கள் இருந்தாலே அந்த வீடு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். வாழை மரம் இருந்தால் அதை விட ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே பாருங்கள், மரம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஓகே, இது ஒரு நல்ல வீடியோன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.